ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சுண்டக்காய் காரக்குழம்பும் முருங்கைக்கீரை பொரியலும் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி சுண்டைக்காவை வந்து கடையில் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. காம்பு எல்லாமே எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து ஒரு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதையும் இதில் விட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. சுண்டைக்காவை வந்து நம்ம வீட்டில் சின்ன உரல் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து போட்டு அது வந்து விரியணும். அது அப்படி நசுக்கிறப்ப அது அப்படியே கொஞ்சம் மூச்சு விடுது பார்த்திங்களா, அது மாதிரி ஆகணும். ரொம்ப போட்டு மேஷ் பண்ணிடாதீங்க, சும்மா ஒன்றும் பாதியமாக நசுக்குனா போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ இப்போ வந்து இதை ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த விதையும் வேஸ்ட் பண்ணாமல் இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி அதையும் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அதை வந்து நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சுண்டைக்காவை வந்து நல்லா இடித்து வச்சாச்சு. இது ரெடியாக இருக்கிறது ஒரு பக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தக்காளி போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது நல்லாவே ஃப்ரை ஆகிருக்கு. ஸோ அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் அப்சர்வ் ஆகி இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க புளியை. அதை வந்து நல்லா ஊற வச்சு கரைச்சி அதில் இருக்க புளியில் இருக்கிற நார் ஓடு எதுவுமே இல்லாத மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து சுண்டைக்காவை இதில் போட்டுக்கலாம். சுண்டைக்காய் வந்து வேகிறது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். சுண்டைக்காய் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து புளியை வந்து கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சுண்டைக்காவை வந்து எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கி அதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி போட்டு குழம்பு மிளகாய் பொடி போட்டு கொதிக்க விடணும். எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நம்ம வந்து சால்ட் போட்டுக்கலாம். நான் வந்து எப்போவுமே குழம்புக்கு கொஞ்சமாக தான் போடுவேன். தேவைப்பட்டால் நம்ம அதுக்கப்புறமா அதிகமாக போட்டுக்கலாம் வேணுன்றப்ப. ஸோ இப்போ வந்து கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டு ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து குழம்பு மிளகாய் பொடி வீட்டில் அரைச்சது 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
காரக்குழம்புன்றதுனால வந்து கொஞ்சமாக காரம் அதிகமாக தெரியட்டுமேன்னு தான் 2 டேபிள் ஸ்பூன். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச புளியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். புளியை நம்ம இதில் ஊற்றுனதுக்கப்புறம் குழம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக சுண்டைக்காவை வந்து இடித்த அந்த உரலில் சுண்டைக்காவோட விதையெல்லாம் இருந்தது இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையுமே கழுவி நான் இதிலேயே ஊற்றிக்கிறேன். ஸோ அதனால் சுண்டைக்காயில் இருக்கிற விதை எதுவும் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாமல் குழம்புலேயே சேர்ந்துரும். இப்போ வந்து குழம்புல வந்து தேவையான அளவுக்கு புளி தண்ணியும் சுண்டைக்காவை வந்து நசுக்கி அதில் இருந்த விதையுமே ஊற்றி தண்ணியை வந்து நம்ம நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். குழம்ப வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி கொதிக்க விடுங்க. இப்படி கொதிக்கிறது மூலியமாக நம்மளுக்கு புளியில் இருக்கிற பச்சை ஸ்மெல்லும் மிளகாப்பொடியில் இருக்கிற பச்சை ஸ்மெல்லும் போகி நல்லா சுண்டைக்காவும் வெந்து ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் தட்டு போட்டு மூடி வச்சு கொதிக்க வைங்க. அப்போ வந்து சுண்டைக்காய் நல்லாவே வெந்துடும். நீங்கள் சாப்பிடும்போது சுண்டைக்காவை நிறையவே சாதத்துக்கு கூட எடுத்து வச்சு அதில் வந்து பூண்டும் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நீங்கள் நிறையவே அதை ஆட் பண்ணி சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோயை வந்து தீர்க்கிற பெனிஃபிட் சுண்டைக்காய்க்கு இருக்குது. ஸோ வாரத்துக்கு ஒரு முறையாவது சுண்டைக்காவை வந்து நீங்கள் இது கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். குழம்பாவே செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து சுண்டி அதில் இருக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குதுன்னு. ஸோ இது மாதிரி நம்ம இருக்கிற ஸ்டேஜில் நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சட்டியிலன்றதுனால வந்து குழம்பு இன்னும் கூட கொஞ்சம் நேரம் கொதித்து தான் அடங்கும். அதனால் நம்ம இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். 2 நாள் ஆனாலும் இந்த குழம்பு கெட்டு போகாது. வச்சு கூட நீங்கள் சூடு பண்ணியும் சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முருங்கைக்கீரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு கருக விட்டுறாதீங்க. அது போட்ட உடனே சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக பொன்னிறம் ஆகிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகா நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ வந்து முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த வெங்காயத்தோடவே ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ முருங்கைக்கீரையை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை பருப்பு பொரியல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பருப்பு எடுத்து ஒரு கிண்ணத்தில் நான் போட்டு வேக வச்சுருக்கேன். இதை வந்து குக்கரில் போட்டு வேக வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா பருப்பு சீக்கிரமாக வெந்து குழஞ்சி போயிடும். அதனால் தனியாக ஒரு கிண்ணத்தில் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பருப்பு தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதையே நம்ம வந்து கீரையில் போட்டு கொஞ்சம் கீரையை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா பார்த்தா பருப்பு வந்து வெந்தும் இருக்கணும், ஆனால் அது வந்து அப்படியே முழுசாக தெரியணும். அது மாதிரி பருப்பு வந்து வெந்திருக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து கீரை நல்லா வேகட்டும். கீரைக்கு எப்போவுமே உப்பு வந்து நம்ம கடைசி நேரத்தில் போட்டுக்கலாம். இப்போ வந்து கீரையை வந்து மூடி வச்சு வேக வைக்காதீங்க, இப்படியே இருக்கட்டும். ஸோ வந்து அப்பப்போ நீங்கள் கிளறி மட்டும் விட்டால் போதும். இப்போ வந்து நீங்கள் வந்து இது கூடவே கொஞ்சமாக தேங்காய், அதுக்கப்புறம் பூண்டு இது கூட நசுக்கி போட்டு சேர்த்துக்கலாம். இதுவும் ஒரு வேறு விதமான டேஸ்ட் கொடுக்கும். நம்ம வந்து வெறும் பருப்பும் பூண்டும் மட்டும் நசுக்கி போட்டு நம்ம வந்து இதை வந்து இறக்கிக்க போகிறோம். ஸோ கீரை வந்து முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பருப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் இருக்க தண்ணி அப்சர்வ் ஆகணும், அவ்வளோதான். இதோட வேலையும் முடிஞ்சிடும். ஸோ இதோட தண்ணி அப்சர்வ் ஆனதுக்கப்புறமா கடைசியாக ஃபைனலாக நம்ம வந்து பூண்டு நசுக்கி போட்டு கிளறி விட்டுக்கலாம். ஸோ பூண்டில் இருக்கிற அந்த அரோமா வந்து கீரையில் இறங்கி அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீரையில் இருக்க தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ கீரையும் பருப்பும் பூண்டுமே போட்டு ஒரு கம கமன்னு ஒரு முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ முருங்கைக்கீரைக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஸோ கீரைக்கு நிறைய உப்பு தேவைப்படாது, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஸோ ரெண்டு சூப்பரான பெனிஃபிட்டான ரெசிபி. ஒன்று வந்து சுண்டைக்காய் காரக்குழம்பு, இன்னொன்று முருங்கைக்கீரை பருப்பு பொரியல். முருங்கைக்கீரையை பற்றி இது யாருக்கும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதில் அவ்வளோ இரும்பு சத்து இருக்குது. நம்ம பேரிச்சம்பழம் எவ்வளோ ஒன்றோ ரெண்டோ சாப்பிட்டா கூட இதில் வந்து அந்த அளவுக்கு பெனிஃபிட் வந்து கிடைக்குமான்னு தெரியல. ஆனால் முருங்கைக்கீரையில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. ஒரு கைப்பிடி கீரையாவது சமைச்சு ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்காவது செஞ்சு வச்சு சாப்பிடுங்க. Thank you friends. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் SHIVANTHARAGAI சேனலை சப்ஸ்கிரைப், ஃபாலோ, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.